Hi, this is Dr.Ranjitha. இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எண்ணெய்கள்ல வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணா வந்து உடம்புக்கு நல்லது இல்லையா? ஹார்ட் அட்டாக் வருமா? கொலஸ்ட்ரால் அதிகமாகுமா? பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும்? நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது மித்தா ஃபேக்டான்றத இந்த வீடியோல பார்த்துடலாம் வாங்க. என்ன எண்ணெய் வந்து சமையலுக்கு உகந்தது, என்ன சமையல் எண்ணெய் வந்து பெஸ்ட், எது வந்துட்டு நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்றது வந்து நம்ம மூணு வகையா வந்து பிரிப்போம் ஒரு எண்ணெயை. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த எண்ணெயில வந்து என்ன ஃபேட்டி ஆசிட் இருக்கு அப்படின்றத பொறுத்து அது நல்ல எண்ணெயா கெட்ட எண்ணெயான்றத நம்ம டிசைட் பண்ணலாம். ரெண்டாவது வந்து அதோட ஸ்மோக்கிங் பாயிண்ட். இப்போ ஒரு எண்ணெய் வந்துட்டு கொதிக்க விடுறோம் அப்படின்னா அது இவ்வளவு தூரம் கொதிக்கிற அளவுக்கு அது பிரேக் ஆகாதுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கும். ஸோ பிரேக் ஆச்சுன்னா என்னங்க டாக்டர் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரேக் ஆச்சு அப்படின்னா அதுல இருக்க டாக்ஸின்ஸ், டிரான்ஸ்ஃபேட்டு, அக்ரிலமைன் இந்த மாதிரி ரொம்ப டேஞ்சரஸான கெமிக்கல்ஸ் வந்துட்டு ரிலீஸ் ஆகும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் இதெல்லாம் வந்துட்டு அந்த எண்ணெயில ரிலீஸ் ஆகும்போது அதை வந்து நம்ம உட்கொள்ளும் போது நம்மளுக்கு கேன்சர் கூட காஸ் பண்றதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ ரெண்டாவது வந்துட்டு அதோட ஸ்மோக்கிங் பாயிண்ட் எந்த அளவுக்கு வந்து அந்த ஹீட் வந்து ஸ்டேபிளா இருக்கு அந்த ஆயில்ல அப்படின்றத பொறுத்து அது நல்ல எண்ணெயா கெட்ட எண்ணெயான்றது தெரியும். மூன்றாவது வந்து என்ன அப்படின்னா, எந்த முறையில வந்து அந்த எண்ணெய் நம்ம கைக்கு கிடைக்குது, எந்த முறையில வந்து அந்த எண்ணெயை உருவாக்குறாங்க அப்படின்றத பொறுத்தும் அந்த எண்ணெய் வந்துட்டு நல்ல எண்ணெயா கெட்ட எண்ணெய்ன்றத பிரிக்கலாம். ஸோ இது மூணு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ நடுவுல வந்துட்டு நான் ஃபேட்டி ஆசிட்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். அதை முக்கியமா அதை பொறுத்து தாங்க நல்ல எண்ணெய் கெட்ட எண்ணெய்ன்றதை டிசைட் பண்ணும். ஸோ இதுல வந்து மூணு ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குதுங்க, மூஃபா, பூஃபா அண்ட் எஸ்எஃப்எஸ். புரியல தானே? ஸோ மூஃபா அப்படின்னா என்னன்னா மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட். இது வந்து நம்ம உடம்புல என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட கெட்ட கொலஸ்ட்ரால் LDL வந்துட்டு குறைக்குதுங்க, நல்லாவே குறைச்சு கொடுக்கும். ஸோ இந்த மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் எந்த எண்ணெயில அதிகம் இருக்கோ அதை வந்து நம்ம கன்சியூம் பண்ணும்போது நம்ம உடலுக்கு நல்லது. அடுத்தது வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட். இது வந்து கொஞ்சம் வந்து டேஞ்சருங்க. ஏன்னா இதை வந்து கண்டினியூஸா நம்ம கன்சியூம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு கெட்ட கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். மூணாவது வந்து பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட், பூஃபான்னு சொல்லுவோம். இந்த பூஃபா வந்துட்டு LDL ஓரளவுக்கு மீடியமா குறைக்குங்க. இதனால ஒன்றும் பெருசா வந்து டேஞ்சர் கிடையாது. பட் இதுல வந்து இந்த பூஃபா அண்ட் எஸ்எஃப்எஸ் இதை ரெண்டுத்தையுமே ஓரளவுக்கு தள்ளி வச்சுட்டு நம்ம மூஃபாவை கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த எண்ணெய்களை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ மூஃபா வந்து எதுல அதிகமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவோம் மூஃபான்னு. ஸோ இந்த வந்து எந்த எண்ணெய்கள்ல அதிகமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில்ல ரொம்ப அதிகமா இருக்குதுங்க. பட் அந்த ஆலிவ் ஆயில் வந்து ஆலிவ் oil, ஆல்மண்ட் oil இது ரெண்டு ஆயிலுமே மூஃபா வந்து அதிகம். பட் இது ரெண்டு ஆயிலுமே இங்க அவ்வளோக்கு நம்ம யூஸ் பண்ண போறது இல்லை, because ரெண்டுமே ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் ஒன்று.
பட் ஃபாரின்லலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆலிவ் oil வந்துட்டு நல்லாவே யூஸ் பண்ணுவாங்க. பட் ஆலிவ் ஆயில்ல வந்து ஸ்மோக்கிங் பாயிண்ட் வந்து ரொம்ப கம்மி. ஸோ லைட்டா வந்து சூடு பண்ணி மேலே வந்து அப்படியே சாஸ் மாதிரி ஊற்றி அவங்க வந்து சாப்பிடுவாங்க. பட் நம்ம ஊர்ல வந்து இந்த பழக்க வழக்கங்கள் கிடையாது. ஆலிவ் oil அந்த அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அடுத்த ஆயில்னு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் எதுல இருக்குன்னா கடலை எண்ணெய். கடலை எண்ணெய் வந்து பெஸ்ட், மூஃபா வந்து அதிகமாகவே இருக்கு. கடலை எண்ணெய்க்கு அப்புறம் நல்லெண்ணெய், மஸ்டர்ட் oil, கடுகெண்ணெய், இது 3 எண்ணெயிலையும் வந்துட்டு மூஃபா வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. சமையலுக்கு ரொம்ப உகந்தது. உங்களுக்கு LDl cholesterol heart பேஷண்ட்ஸா இருக்கீங்கன்னா இந்த 5 எண்ணெய் இப்ப சொன்ன பாத்தீங்களா, அதுல வந்து நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். வேற எண்ணெய்கள் இந்த சாஃப்ளவர் oil, சன்ஃபிளவர் oil, அதுக்கப்புறம் இந்த ரீஃபைண்ட் oil, இது எல்லாமே வந்து பூஃபால வந்துரும், இல்லைன்னா சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ல வந்துரும். மீதி எண்ணெய்கள்னு நம்ம பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் நம்ம அதிகமா யூஸ் பண்றோம். மோஸ்ட் ஆஃப் வந்து கேரளாலலாம் பாத்தீங்கன்னா நிறைய தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்றாங்க. கீ நிறைய யூஸ் பண்றோம். ஸோ இந்த கீ, கோகோனட் oil இதெல்லாம் பாத்தீங்கன்னா சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் வந்து அதிகமா இருக்கு. அதுக்குன்னு நான் சொன்ன மாதிரி சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் வந்துட்டு இந்த கோகோனட் ஆயில்ல வர அந்த கோகோனட் ஆயில்லையோ கீலையோ வந்துட்டு இந்த சேச்சுரேட்டட் ஆசிட் வந்து LDL வந்து பெருசா ஒன்றும் டிஸ்டர்ப் பண்றது கிடையாது, LDL வந்து அதிகப்படுத்துறது கிடையாது அப்படின்ற மாதிரி தான் ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க. பட் இதே சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் வந்து வனஸ்பதிலையோ டால்டாலையோ இருக்கிறது வந்துட்டு ரொம்ப வந்து கெடுதல். ஸோ இந்த வனஸ்பதி, டால்டா யூஸ் பண்றது இதெல்லாமே குறைச்சிக்கலாம். பட் கோகோனட் oil, key வந்துட்டு நம்ம அக்கேஷனலா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட் ஆஃப் மூஃபா யூஸ் பண்றது என்னோட ப்ரிஃபரன்ஸ். அந்த 5 oil சொன்னல, அந்த 5 ஆயில்ல நீங்க எது வேணா ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வரலாம். அக்கேஷனலி பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை 2 தடவை வந்து கோகோனட் oil நீங்க வந்து மாத்தி யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலரா யூஸ் பண்ற பட்சத்துல மூஃபா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ரொம்ப வந்து கெடுதல்னு பாத்தீங்க அப்படின்னா வனஸ்பதி, டால்டா, இந்த சன்ஃபிளவர் ரீஃபைண்ட் ஆயில்ஸ் எல்லாமே வந்து கெடுதல் தான். பாம் oil, இந்த 4 ஆயில்ஸ் வந்துட்டு தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. ஹார்ட் அட்டாக், இந்த நம்மள கொலஸ்ட்ரால் அதிகமாகிறது, பிபி அதிகமாகிறது, இது எல்லாமே இந்த 4 நான் சொன்ன பாத்தீங்களா இதுலதான் வந்துட்டு நம்மளுக்கு ஆகுறது. நம்ம பாரம்பரியமான கோகோனட் ஆயில்ல லாரிக் ஆசிட் இருக்கிறதுனால இது வந்து எக்ஸலண்டான ஒரு கிருமி நாசினி, அதனால உடம்புக்கு நல்லதுதான். ஸோ கோகோனட் oil யூஸ் பண்ணவே கூடாது. யூஸ் பண்ணாவே ஹார்ட் அட்டாக் வரும்ன்றது ஒரு மித்து தான். பட் அது ரெகுலராகவும் யூஸ் பண்ண சொல்லி நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். அதுக்கு பதிலாக நான் சொன்ன அந்த 5 ஆயில்ஸ்ல எது வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வாரத்துல 2 முறை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோட சஜஷன். ஸோ வேற என்ன பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஆயில்ஸ்ல பொரிச்சிட்டீங்க அப்படின்னாவே இந்த oil தான், செக்குல ஆட்டினது தான், செக்குல ஆட்டின எண்ணெய் தான், எவ்வளவு வேணா நம்ம டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடலாம்னு மட்டும் நினைக்காதீங்க. பொரிச்சிட்டீங்க அப்படின்னாவே ஆல் ஆயில்ஸ் ஆர் ஈக்குவல், அவ்வளவுதாங்க நான் சொல்லுவேன். இப்ப நீங்க செக்குல ஆட்டின கடல் எண்ணெயா இருந்தாலும் சரி, சன்ஃபிளவர் ஆயிலா இருந்தாலும் சரி, நீங்க பொரிக்கிறீங்க, ஹை ஸ்டீம்ல வச்சு நீங்க பொரிக்கிறீங்க அப்படின்னாவே அது நம்ம உடம்புக்கு கெடுதல் தான் விளைவிக்கும். It will break down and release some free ரேடிக்கல்ஸ்ன்றதுனால most of deep ஃப்ரையை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த கீ வந்து 485 டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்க ஒரு ஸ்மோக்கிங் பாயிண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு.
இருக்கிறதுலே ஸ்மோக்கிங் பாயிண்ட் அதிகமா இருக்க ஒரு எண்ணெய் வந்து, இல்ல டாக்டர், என்ன டீப் ஃப்ரைக்கு ஏதாவது ஒரு அக்கேஷனலா யூஸ் பண்றது கூட ஒரு எண்ணெய் சொல்லுங்க அப்படின்னா, நான் சஜஸ்ட் பண்றது வந்து கடலை எண்ணெய், கீ, நெய். கடலை எண்ணெயும் நெய்யும் வந்துட்டு நீங்க டீப் ஃப்ரைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். ஸோ நான் இதுல இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, செக்குல ஆட்டின எண்ணெய் ரொம்ப நல்லது. டீப் ஃப்ரை பண்ணாம யூஸ் பண்ற கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், ஆலிவ் ஆயில், நெய், தேங்காய் எண்ணெய், ஈவன் ஆல்மண்ட் oil, இது எல்லாமே ரொம்ப நல்லது. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், சமையலுக்கு வந்து எந்த எண்ணெய் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி மோர் சச் இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ்க்கு என்னோட சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thank you. Follow for more updates.